அடுத்த ஒரு கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, திருவிதாங்கோடு பரேலவிகளின் உளறலை உண்மைப்படுத்தி காதியானிகள் சொல்கிறார்கள், பிஜே காதியானிகளோடு விவாதிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார் என்கிறார்கள், இது உண்மையா அப்படின்னு சொல்லி யாசிர் அரபாத்து கேட்டிருக்காரு. அதாவது திருவிதாங்கோட்டில் ஒரு விவாதம் நடந்துச்சு பரேலவிகளோட. அப்போ பரேலவிகளை விவாதம் பண்ணும்போது காதியானியோடு நான் விவாதம் பண்ணியிருந்தேன் ஒம்பது நாள். அதை அவர் பேசுவார். ஒம்பது நாள் காதியானிட்ட விவாதம் நடந்ததை பற்றி பேசுவார். அதை பேசும்பொழுது பிஜே விவாதம் பண்ண பிறகு தான் காதியானி ரொம்ப வளர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு முந்தி காதியானி ஊரில் இல்லை அப்படின்னு சொல்லுவார். நான் பதில் சொல்ல சொல்லுவேன், காதியானி ஊரில் இல்லைன்னா இப்போ யார்கிட்ட விவாதம் பண்ணோம், விவாதம் பண்ணுற அளவுக்கு இருந்தானப்பா, நீ இல்லைங்கிறீன்னு சொல்லி அதுக்கு பதிலெலாம் சொல்லுவோம். இந்த விவாதத்தினுடைய அந்த கிளிப்பிங்கை போட்டது கீழே இந்த காதியானிகள் என்ன கமாண்ட் பண்ணுறாங்கன்னு கேட்டால், காதியானின்னா விவாதிக்க மாட்டேன்னு பிஜே சொல்லிட்டார், பயந்துட்டார் தெரியுமா அப்படின்ற மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா ஒரு கமாண்டை போட்டு அதை பரப்பி கொண்டு இருக்கிறார்கள். காதியானிகளை வந்து நாம் விவாதத்துக்கு அழைச்சி அவங்க ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. பல ஊர்களில் அவங்க வருவாங்க. இந்த காதியானி வேஷம் போட்டு வரும் பொழுது பண்ருட்டியில், கடலூர் மாவட்டத்தில் ரெண்டு மூணு ஊர்களில் உடனே நம்ம மக்களை அங்கே அனுப்பி விட்டோம். போய் நுழைஞ்சு சட்டையை பிடிச்சி விவாத ஒப்பந்தம் போட சொல்லு, நான் தான் வருவேன்னு சொல்லு. நான் டிஎன்ஜே தலைவராக இருக்கும் பொழுது பிஜே வருவார் ஒப்பந்தம் போடுவதற்கு, நீ இங்கே உட்காருன்னு சொல்லி ஆளை படிச்சு நிப்பாட்டுங்கிற அளவுக்கு நம்ம பேசணுன்னா ஓடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வரவே இல்லை. அந்த ப அந்த பக்கமே எட்டி பார்க்கல. அந்த விவாதம் என்று சொல்லி நான் தான் அழைத்து கொண்டிருக்கிறேன், ஓடிக்கொண்டிருக்கிறாங்களே தவிர அவங்க என்ன செய்யலை, விவாதத்துக்கு அழைச்சி நான் மாட்டேன்னு சொல்லிட்டேங்கிறாங்க. மாட்டேன்னா சொல்ல கிடையாது. விவாதம்னா நம்ம நீங்கள் ஏற்கனவே சொன்ன விவாதத்துக்கு இத்தனை வருஷம் ஓடி போச்சு. எந்த வருஷம் நடந்துச்சது காதியானி விவாதம்? எப்படி இருபது இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கும். இருபது ஆண்டுகள் ஆச்சுல. நான் உன்ட்ட அந்த காதியானி விவாதத்தை நான் கேட்ட அந்த கேள்விக்கு இருபது ஆண்டுகள் நீ பதில் ரெடி பண்ணி சொல்லு பார்ப்போம். அந்த ஒன்று போடு, நான் என்னென்ன கேள்வி கேட்டேனோ இருபது ஆண்டுக்கு பிறகு நீ இன்னைக்கு வந்தாலும் அந்த கேள்வியை நான் கேட்டால் உனக்கு பதில் சொல்ல முடியாது. அவ்வளவுக்கு நெத்தியடியாக அந்த காதியானி விவாதத்தில் நான் சில கேள்விகள் நினைஞ்சிருக்கிறேன். அவங்க நூலில் இருந்தேன் அந்த காதியானிங்கிற ஆளுடைய நபின்னு சொல்லி சொல்கிறாங்களே, அவங்களுடைய புத்தகத்திலிருந்து எடுத்துக்காட்டி இவன்லாம் கிற்கனா ஒரு நபியா என்று நான் ஆதாரப்பூர்வமாக நான் கேட்டிருக்கிறேன். அதுக்கு இவ்வளோ காலம் போயிடுச்சு. இப்போ நீ இவ்வளோ பதில்கள்லாம் தயாரிச்சிருக்கிறாம்ல, இப்போ கூட உன்னால் பதில் தயாரிக்க முடியும்னா வா, புது விவாதம்லாம் வேணாம். நான் ஏற்கனவே கேட்ட அந்த கேள்வி திருப்பி கேட்குறேன். உங்களுக்கு ப்ரிப்பேர் ஆகி வருவீல்ல, உனக்கு இப்போ ஆண் கேள்விக்குத்தாளை சொல்லிட்டு ப பரீட்சை எழுத வைக்கணும். கேள்வித்தாள் அவுட் ஆக்கிட்டு என்ன செய்கிறோம், பரீட்சை எழுத கூப்பிட்றோம் வா என்று கேளுங்க, வரானான்னு பாருங்க, வரமாட்டான். அதனால நம்ம உடல் அவங்க தான் ஓடிட்டு இருக்கிறாங்க. சரி, ஆ இருபத்தி மூணு.
தொண்ணூற்றி நாலு. இல்லை இல்லை இல்லை, இந்த விவாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு.
தொண்ணூற்றி நாலா அந்த விவாதம் நடந்தது. சரி, தொண்ணூற்றி நாலில் எத்தனை வருஷம் ஆச்சு?
முப்பது வருஷம் கிட்ட.
முப்பது வருஷம் ஆச்சு. அந்த காதியானி விவாதம் முப்பது வருஷம் ஆச்சான். சரி,
இருபத்தஞ்சி வருஷம்.
அப்போ இருபத்தி தொண்ணூற்றி நாலில் நடந்த விவாதம் அது. நம்ம ஆன்லைன் பீஜ டாட் இன்னுலையும் அந்த விவாதம் இருக்குது முழுசாக. காதியானுடைய விவாதம் என்பது நம்ம ஆன்லைன் பீஜ டாட் இன்னுக்கு போனீங்கன்னு சொன்னால் மூணு தலைப்பில் வந்து மிர்சா குலாம் இந்த நபியா பொய்யனா என்கிற ஒரு தலைப்பு, ஈசா நபி மரணி மரணித்து விட்டார்களாங்கிற தலைப்பு, நபிகள் நாயகத்துக்கு பிறகு நபி வர முடியுமான்னு ஒரு தலைப்பு, மூணு தலைப்புகளில் அந்த விவாதம் நடந்திருக்கிறது. மூணு தலைப்புகளுமே நீங்கள் என்ன செய்யலாம், அந்த ஆன்லைன் பீஜ டாட் இன்னில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அவங்க வெளியிடவே இல்லை பயந்துக்கிட்டு. நம்ம முழுசு அப்பவே வெளியிட்டுட்டோம், முப்பது வருஷம் வெளியிட்டுருக்குறோம். அவங்க அந்த விவாதத்தை கேசட்டை வந்து வெளியிடவே இல்லை. துணு துணுக்கு துணுக்காக வெட்டி அவங்க மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க, முழுசாக வெளியிட முடியாது. சரி, இப்போ கேள்விக்கு வருவோம்.